Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் குலதெய்வ கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒருவருக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டு இருக்கும்போது அவர்களால் வாழ்வதற்கே விருப்பமில்லாத ஒரு சூழ்நிலை உண்டாகிவிடும். அப்படி பலரும் பல விதங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையை சரி செய்து முடித்த பிறகு மற்றொரு பிரச்சனை வந்தால் அது காலப்போக்கில் பழகிவிடும். ஆனால் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்பாகவே வேறொரு ரூபத்தில் வேறொரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது எனும் பட்சத்தில், திரும்பும் திசையெங்கும் பிரச்சனைகளாகவே இருக்கிறது எனும் பட்சத்தில், அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கும் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கும் குலதெய்வ கோவிலில் எந்த பொருளை தானமாக தர வேண்டும் என்றுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களிலுமே மிகவும் சிறப்பான உடனடி பலனை தரக்கூடிய தெய்வம் எது என்று கேட்டால் அது நம்முடைய குலதெய்வம்தான். நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடிய இந்த தெய்வம்தான் நம்முடைய பிரச்சனைகளையும் தீர்த்து நம்மையும் காப்பாற்றும் என்பதை முழு மனதோடு நாம் நம்ப வேண்டும். குலதெய்வத்தின் அருளை நாம் பெற்றால்தான் மற்ற தெய்வங்களின் அருளாசியையும் நம்மால் பெற முடியும் என்பதையும் நாம் நினைவில் வைத்து கொண்டு வழிபட வேண்டும். அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை ஆடி மாதத்தில் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு உகந்த மாதமோ அதே போலத்தான் குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக திகழ்கிறது. ஆடி மாதத்தில் நாம் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டோம் என்றால் அதன் பலன் நமக்கு இன்னும் அதிகமாகவே கிடைக்கும் என கூறப்படுகிறது. அதனால் ஆடி மாதத்தில் குலதெய்வ கோவிலுக்கு நாம் செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது குலதெய்வ கோவிலில் நம்மால் இயன்ற அளவிற்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை எனும் பட்சத்தில் நம்முடைய கைகளினால் அன்னதானத்திற்காக ஏதாவது ஒரு பொருளை வாங்கி தர வேண்டும். இதில் முக்கியமான குறிப்பு என்னவென்றால் பணமாக தரக்கூடாது என்பதுதான். அரிசியோ பருப்போ காய்கறிகளோ அல்லது சமையலுக்கு தேவையான மற்ற பொருட்களோ ஏதாவது ஒன்றை நம்முடைய கைப்பட பொருளாக வாங்கி கோவிலில் இருக்கக்கூடிய அன்னதான கூடத்தில் கொடுக்க வேண்டும். அப்படி அங்கு இல்லாத பட்சத்தில் நாமே அன்னதானத்தை தயார் செய்து நம்முடைய கைகளால் அங்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக தர வேண்டும். இப்படி நாம் தானமாக தரும்போது அதை உண்டு பசியாறும் பக்தர்களால் குலதெய்வம் மனமகிழ்ந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து நமக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருவார். ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய தானம் என்பது மிகவும் சிறப்புக்குரியதாகவே திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக குலதெய்வ கோவிலில் நாம் தானம் செய்யும் போது அதன் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். அதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும். அதனால் பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.